Nineties காலகட்டங்களில் நீங்காத இடம் பிடித்து ஒரு முன்னணி நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை நதியா. நதியான்னு சொன்னா இப்போவும் எல்லாரும் மறக்க மாட்டாங்க. ஏன்னா எப்பவுமே அவங்க ஒரு இளமை தோற்றத்துல தான் இருப்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அழகான நடிகை தான் நடிகை நதியா. அவங்கள பார்த்தோம்னா நிறைய படங்கள் வந்து நடிச்சு வந்திருப்பாங்க. அதுலயும் மலையாள படத்துல தான் முதன் முதலா சினிமா துறைக்கு வந்து அறிமுகம் ஆனாங்க. அதுக்கப்புறமா தமிழ்ல வந்து பூவே பூச்சூடவா எனும் படத்தின் மூலமாக முதன் முதலா தமிழ் துறைக்கு வந்து அறிமுகம் ஆனாங்க. இவங்க நடித்த படங்கள் அனைத்தும் வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல பேரையும் புகழையும் தேடி கொடுத்திருக்கு. சோ இதை தொடர்ந்து தமிழ் மட்டுமின்றி கன்னடா, தெலுங்கு, மலையாளம்னு நிறைய மொழிகள்ல நடித்து நிறைய மொழிகள்ல வந்து பிரபலம் வந்த ஒரு நடிகையா தான் நடிகை நதியா வந்து காணப்படுறாங்க. இவங்க வந்து திருமணத்துக்கு அப்புறமா வந்து அமெரிக்கா, லண்டன் அப்படின்னு சொல்லி வயிற்று வந்திருக்காங்க. இப்ப வந்து அமெரிக்கால தான் இருக்காங்க. நதியாவுக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்க வேற இருக்காங்களா. இப்ப கூட அவங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்காம்.